Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம பழுதற வோதிக் கடந்து அப்படிங்கிற திருப்புகழுடைய தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். ஸோ நேற்று வந்து நான் அவர் விழி பானத்தயர்ந்து அப்படிங்கிற வரியோட இந்த திருப்புகழை வந்து நான் நிறுத்தியிருப்பேன். இன்றைக்கி அதற்கு அடுத்த வரி தான் நான் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். அடுத்த வரி என்னென்னா, அழிவது யான் முற்பயந்த விதிவசமோ மற்றையுன்றன் அருள்வசமோ இப்பிரமந்தெரியிலேனே அப்படிங்கிற இந்த வரிக்குண்டான அர்த்தம் தான். இந்த வரிக்குண்டான அர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் பெரியதாக இருக்கும். ஸோ நல்லா வந்து இதை லிசன் பண்ணிக்கோங்க. நான் கண்டிப்பாக எல்லாரோட லைஃப்லேயும் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, முருகப்பெருமானே, இந்த அடியேன், அதாவது உன்னை வந்து அனுதினமும் தொழக்கூடிய இந்த அடியேனுக்கு நான் வந்து பலவிதமான நூல்களை வந்து பார்த்திங்கன்னா ஓதி இருக்கின்றேன். பகை வினைகளை வந்து கற்று நான் வந்து அதிலிருந்து துறவும் வந்து பெற்றுவிட்டேன். அதுபோக பற்பல யோகத்தையும் நான் திறந்து விட்டேன். இதெல்லாம் பண்ணியும் மாதராசை, அதாவது பெண்ணின் மீது உண்டான ஆசையில் வந்து பார்த்திங்கன்னா நான் மயங்கி அழிவது முற்பிறவியில் நான் செய்த விதிவசமா இல்லது உங்களுடைய திருவருளோட வசமா, இதனுடைய தன்மை என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ நீங்களே எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாரு. அதாவது சிவபெருமானுடைய நெற்றிக்கண் வந்து பார்த்திங்கன்னா மதனனை வந்து எரித்த ஒரு ஞானக்கண். ஸோ சிவபெருமானுடைய நெற்றிக்கண் வந்து மதனனை வந்து எரித்து விட்டது. அதனால் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணை வந்து ஞானக்கண்ணாக சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஞானக்கண்ணில் இருந்து மெய்ஞான ஜோதியாக வெளிப்பட்ட ஞான பண்டிதனே, உங்களுடைய திருவருளை பெற்ற இந்த அடியவர்களுக்கு அவங்க பார்க்கக்கூடிய திசையிலேயே பெண் மயக்கம் வராது அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியும். அந்த மாதிரி அருணகிரிநாதர் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடைய, அதாவது முழு முதற் கருணை பெற்ற ஜீவன் முத்தர், சரிங்களா? அது போக அருள் பெற்ற பின்னரும் அவருக்கு வந்து பெண் மயக்கம் வந்து சூழுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல எழுகின்றது. அதற்கு பதில் என்னன்னா, கண்டிப்பாக வந்து அருள் பெற்ற பின்னரும் பெண் மயக்கம் வந்து சூழுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக சூழாது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த வரிக்குண்டான அர்த்தத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கந்தர் அலங்காரோட திருப்பாடல்லையும் ஒரு சில வரிகளில் வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. என்னென்னா, கடத்திற் குரத்தி பிரானொருளால் கலந்தாசித்த திடத்திற் புனையென யான் கடந்தேன் சித்திர மாதளர்க்குற் படத்திற் கழுத்திற் பழுத்த செவ்வாயிற் பனையில் உந்தி தடத்திற் சனத்திற் கிடங்குவெங்காம சமுத்திரமே அப்படிங்கிற இந்த வரி மூலியமாக அந்த பெண்களுடைய மயக்கம் வந்து சூழுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக சூழாது அப்படிங்கிறக்குண்டான அர்த்தம் தான் இந்த வரியில் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி காமக்கடலை வந்து கடந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அடிகளார் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பெண் மயல் தீரவில்லை என யாராவது சொல்லுவாங்களா? அப்படி சொன்னாங்கன்னா அது என்ன நியாயம்?
அருள்மயமாகிய அவரை வந்து பெண் மயக்கம் வந்து வாட்ட வல்லதோ அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. ஒருவேளை அப்படி வந்து அருள் பெற்ற அவருக்கு பெண் ஆசை வந்து வாட்டினால், அப்படி வாட்டினால் அவர் வந்து முருகப்பெருமானுடைய திருவருளை பெற்றார்ல, ஸோ அந்த திருவருள் பெற்றனுடைய திறன்தான் என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஸோ திருவருள் வந்து நம்ம பெறுறதுக்கு முன்னாடி வேணால் நமக்கு பெண் மீது மயக்கம் வந்து வாடு வந்து பொருந்தும். ஆனால் முருகப்பெருமானின் அருள் ஆசி பெற்றவருக்கு வந்து அந்த பெண்ணாசை அப்படிங்கிறது எதுவும் பண்ணாது, ஸோ பொருந்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா மேலே சொன்ன இந்த பாடலோட உட்கிடை வந்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆன்றோர்களுடைய பாடலில் இருக்கக்கூடிய கருத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய நுட்பம் வந்து நமக்கு தெரியாது. அதனால் அகசான்று மட்டும் நம்ம எடுத்துட்டு நம்ம அதை நினச்சி அல்லல் படக்கூடாது. அப்படி ஒருவேளை நம்ம சொன்னோம் அப்படின்னா அது பெரும் பாவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இந்த உலகத்தில் பெண்ணாசை அப்படிங்கிறது யாருக்கு வரும்னா, முருகப்பெருமானுடைய திருவருளை வந்து பரிபூரணமாக பெறுவதற்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு அந்த ஆசை இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் முருகப்பெருமானுடைய முழுசாக சரண் அடைஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த பெண்ணாசை அப்படிங்கிறது உங்களை எதுவும் பண்ணாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இதற்கு மாற்று வழிதான் என்ன அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் என்ன ஆன்சர் சொல்கிறாரு அப்படின்னா, மணிவாசகர், அப்பர், அருணகிரிநாதர் இந்த மாதிரி நிறைய விதமான ஆன்றோர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய தீமைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த பிறப்பிலேயே செஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கணுமா அப்படின்னா எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய ஆன்மா வந்து பல பல வந்து பிறவிகளை எடுத்து வருகின்றது அல்லவா? அதனால் முந்தைய பிறப்புகளில் வந்து நம்மளுடைய நினைவு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய தீர்க்க தரிசனமாக இருக்கிறனால அவங்களுக்கு எய்தக்கூடிய எல்லாமே பல்லாயிரம் பிறப்புகள் செய்தல், அதாவது பல்லாயிரம் பிறப்புகள் நம்ம எடுக்கிறோம்ல, அதில் செஞ்சது தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பிறவியில் வந்து தொடருது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பிறப்பிலேயே செய்கிற பாவத்துக்கு நம்ம இந்த பிறப்பிலேயே அனுபவிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. பல பல பிறப்புகளை செஞ்சதுக்கு உண்டான நல்லது கெட்டதெல்லாம் இந்த பிறப்பில் வந்து நம்ம அதை அனுபவிக்கிறோம் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த மாதிரி நம்ம ஒருவேளை அதை உணரலை அப்படின்னா அந்த ஆன்றோர் மீது பார்த்திங்கன்னா நம்ம நவை நின்று அப்படின்னா நலமழிவர். இது நம்ம புரிஞ்சுக்கல அப்படின்னா நம்மளே வந்து அழிந்து விடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது ஆன்றோர்களது அருள்வாக்கு வந்து பார்த்திங்கன்னா நுனித்துணராது மனம் போன மாதிரியெல்லாம் நம்ம வந்து அதை படிச்சுட்டு உலகிற்கு வந்து தீங்கு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. முருகனோட அருள் வந்து பெறாத முற்பிறப்புகள்லே வந்து பார்த்திங்கன்னா அருணகிரிநாதர் வந்து ஓதி இருக்காரு, துறவு பெற்றிருக்காரு, யோகம் புரிந்திருக்காரு, மாதர் மயல் வந்து அறப்பெறாது தவித்திருப்பார். சரிங்களா? அவரது அருள் பெறாதவருக்கு தான் அங்கனம் நேருமே தவிர முருகப்பெருமானுடைய அருள் பெற்றவருக்கு அது நேராது அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லாயிரம் ஆண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா மனம் அடக்கி மாதவம் புரிந்த விஸ்வாமித்திரர் வந்து பார்த்திங்கன்னா மேனகையை பார்த்த உடனே தடுமாறுறாரு. அதே மாதிரி பராசரர் வந்து பார்த்திங்கன்னா நதியினோட இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு போகிறதுக்குள்ள மச்சகந்தியை கண்டு மயங்குறாரு. காசிபர் வந்து பார்த்திங்கன்னா மாயையை கண்டு மனம் போன போக்கில் போய் கலங்குறாரு. இன்னும் பலர் வந்து பார்த்திங்கன்னா இருடியர் இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடர்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம நூல்கள் படிப்பது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரொம்ப வந்து முருகர் மீது அது கடவுளின் மீது மிகவும் பற்று கொண்ட விஸ்வாமித்திரர், பராசரர், காசிபர், அது போக இன்னும் நிறைய பேர் பெண்களுடைய பெண்ணாசையால் வந்து மயங்கி கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நூல்கள் படிக்கும் பொழுது தான் தெரியும். ஆனால் பரமபதியோட அருள் பெற்ற அப்பரிடம் வந்த அரம்பையர்கள் வந்து பார்த்திங்கன்னா நாணி சென்றனர் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல நினைவு வச்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. அதனால் முருகப்பெருமானுடைய அருள் வசப்பட்ட அடியவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண் மயல் அப்படிங்கிறது அவங்கள பிடியாது அப்படிங்கிறது கண்டிப்பாக உறுதி. ஸோ முருகப்பெருமான் மீது அதீத பற்று கொண்டவருக்கு பெண் ஆசை வராது. பெண் ஆசை மட்டும் இல்லை, எதன் மீதும் ஆசை வராது. எனக்கு நீங்கள் எப்பவும் துணை இருந்தால் போதும், நீங்கள் இருந்தீங்கன்னா என் கூட எல்லாமே இருந்த மாதிரி அப்படிங்கிறத நீங்கள் என்றைக்கு மனசார உணர்றீங்களோ அப்போ வந்து நீங்கள் எதிலையுமே போய் ஆசைப்பட்டு சிக்கிக்க மாட்டீங்க அப்படிங்கிறது தான் இந்த வரிக்குண்டான தீவிரமான அர்த்தம். ஸோ பெண் ஆசை மட்டும் அப்படிங்கிறது இந்த வரிகளை சொல்கிறாங்க. இது நம்ம பொதுவாக வாழ்க்கையில் எந்த ஆசையாக இருந்தாலும் நம்ம அதை ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம். இது வந்து என்னோடய தனிப்பட்ட கருத்து. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வரிகள் வந்து உங்களுக்கு பிடித்திருக்கின்றது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இருக்கக்கூடிய ரிமைனிங்கை வந்து நாளைக்கு வீடியோவில் நான் வந்து முடிச்சிருவேன். ஸோ பிளேலிஸ்ட் இருக்கக்கூடிய எல்லா ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸை கேதர் பண்ணி முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷனை வந்து லிரிக்ஸோட மீனிங் தெரிஞ்சு திருப்புகழ் படிங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், மெயினாக எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து இந்த திருப்புகழ் வந்து முடியும். அதில் ஒரு சில வரிகள் இருக்குது, நாளைக்கு பார்க்கலாம். Thank you all my subscribers and viewers.